நெல்லை அருகே மின்கசிவால் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருபதுக்கும் மேற்பட்ட வைக்கோல் படைப்புகள் தீயில் எரிந்து சேதமடைந்தது. கங்கை கொண்டான் அருகே உள்ள வெங்கடாஜபுரம் கிராமத்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட வைக்கோல் படைப்புகள் தீப்பிடித்து எரிவதாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் ஐந்து மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்து மின்கசிவால் ஏற்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
எங்களுக்கு இதே மாதிரி ராஜபதி அருகில் உள்ள வெங்கடாஜலபுரத்தில் இப்படி வைக்கப்படப்பு எரிவதாக தகவல் கிடைத்தது. தகவல் கிடைத்தவுடன் ஒரு யூனிட் முதலில் கொண்டு போய் பார்த்த பொழுதில் ஒரு பத்து பதினஞ்சு படப்பு எரிந்து கொண்டிருந்தது. அதுக்கு அடுத்தால தகவல் கொடுத்து அடுத்த இன்னொரு யூனிட்டையும் கொண்டு வந்து ரெண்டு யூனிட்டு குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு பேர் சேர்ந்து எல்லாத்தையும் அணைத்து கொண்டு இருக்கிறோம்.
காம்பவுண்டு கட்டி இப்போ ஒரு நாலு வருஷம் ஆகுது. இதில் படப்பு வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷத்தில் ஒரும்புங்கிறதுனால எல்லாருமே பக்கத்தில் ஆடு மாடு அழைச்சிருங்காண்டி இங்கே கொண்டு வந்து வச்சாங்க. எதிர்பாராத விதமாக இன்னைக்கு தீ பிடிச்சிருச்சு. ஃபயர் சர்வீஸ் வச்சு இப்போ அணைச்சிக்கிட்டு.